சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், ரெண்டு ஏக்கர் எட்டு சென்ட் சார். ரெண்டு ஏக்கர் எட்டு சென்ட்டுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த முள் புதார் இருக்குது இல்லைங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும் சார். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஒரு கிலோமீட்டரில் போயிட்டு பஸ் போகிற ரூட்டில் ஜாயிண்ட் ஆகிடுது. இந்த ரோடு வந்து மருவத்தூர் போகுதுங்க. ஓகேங்களா? பைபாஸ் ஜிஎஸ்டியை போய் டச் பண்ணோம். ஒரு கிலோமீட்டரில் பெரிய ரோடு பஸ், இது பஸ் போகாது. இது போய் ஒரு கிலோமீட்டரில் பஸ் போகிற ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிடும். ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், இந்த ரெண்டு ஏக்கருக்கு எட்டு சென்ட்டுக்கான சைட்டு தான் இது. அந்த இடத்துல நம்மளுக்கு பஸ் போகிற ரூட்டுங்க. அந்த பில்டிங் தருது இல்லைங்களா, பெரிய பில்டிங், இது வந்து நம்மளுக்கு வில்லேஜுங்க, டவுனுங்க. அது வந்து பஸ் போகிற மெயின் ரோடு. ஓகேங்களா? நம்மளுக்கு பஸ் போகிற ரூட்டு. ஆக்சுவலாக இது வந்து நம்ம கிராமத்தை ஒட்டியே இருக்குங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கிராமத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா மூணு ரோடு வந்து நம்ம சைட்டில் முட்டுது. மூணு பஞ்சாயத்து ரோடு, சிமெண்ட் ரோடு தெரியலைங்களா, மூணு தெரு, மூணு தெருவுக்கான ரோடு வந்து நேராக நம்ம சைட்டில் முட்டுதுங்க. அதை ஜூம் பண்ணுற பாருங்கள். இது ஒரு தெருவுங்க, ஒரு அக்கா போகிறாங்க இல்லைங்களா, அது ஒரு தெருவு. பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் பாருங்கள், ஒரு கம்பம் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு சிமெண்ட் ரோடு ஒரு தெரு. ஓகேங்களா? அதுக்கு இன்னாண்ட இந்த லாஸ்ட்டில் ஒரு சிமெண்ட் ரோடு தெருவுங்க. மூணு வந்து மூணு பஞ்சாயத்து ரோடு நேராக வந்து நம்ம சைட்டில் முட்டுது. நம்ம இந்த பில்டிங் ஆண்டை வந்து நம்ம ஓப்பன் வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய நிலம் பா விவசாய நிலம் வேணுன்றவங்க இந்த சைட்டை தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து டிடிசிபி பர்பஸ்ஸு, ஒரு லே அவுட் பர்பஸுக்கு மட்டும்தான் இது வந்து கம்பெனி பர்பஸ், லே அவுட் பர்பஸுக்கு மட்டும்தான் இந்த சைட் வந்து ஷூட் ஆகும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகம். ஸோ விவசாய நிலம் வேணுன்றவங்க இந்த சைட்டை தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நம்மளுக்கு அங்கே மெயின் ரோடு போகுது. மெயின் ரோட்லேருந்து பஞ்சாயத்து ரோடு, மூணு பஞ்சாயத்து ரோடு வந்து நம்ம சைட்டில் டச் ஆகுது. அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு, பேக் சைடு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நானூறு அடி இருக்குது. இந்த சைடில் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இங்கே காலியாக இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம க்ளீன் பண்ணோம். இந்த சைடு ஃப்ரண்டேஜ் வருது. கடைசியாக அந்த வீட்டை வீடு முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே கேப் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு எட்டு சென்ட்டுங்க, புஞ்ச லேண்டு. இங்கேருந்து சரியாக வந்தவாசி ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு நம்மளுக்கு டவுனை ஒட்டியே இருக்குது. இது ஒரு ஸ்மால் டவுனு. இந்த ஸ்மால் டவுனை ஒட்டியே நம்மளுக்கு சைட் இருக்குது. ஒரு சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார், பேசலாம். ஒரு சென்டோட விலை ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். பேசி நம்ம நேஷபிள் பண்ணி கண்டிப்பாக பண்ணலாம். ஓகே சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் ஏதாவது தேவைனாலும் நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன். ஸ்கெட்ச் ஏதாவது வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you guys.